ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அயன்பாப்பா குடியில் படிக்கின்றேன். சென்றூரிய நாம் கதிரவனுக்கு வந்தனை செய்ய மனை பொங்கல், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்ய மாட்டுப் பொங்கல், உறவுகளை கண்டு மகிழ காணும் பொங்கல், எம் தமிழினத்தையே ஒன்று சேர்க்கும் பொங்கலாம் சமத்துவ பொங்கல். இந்த பொங்கல் நாளிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் அவையோருக்கும் என் முத்தான வணக்கங்களை கொத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். காக்கையும் குருவியும் எங்கள் ஜாதி என்று சொன்ன பாரதியார் பிறந்த மண்ணிலே வீணர்கள் இட்ட ஜாதி வேலி எனும் தலைப்பில் பேச உள்ளேன். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்றார் வள்ளுவர். ஜாதிகள் இல்லை அடி பாப்பா என்றான் பாரதி. ஜாதி எனும் சொல் தமிழிலேயே இல்லை, தமிழனுக்கு ஜாதியே இல்லை என்றான் புரட்சி பாவலர். ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் வெறியோர் இதாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கே உள்ளபடி என்றார் அறிவு மூதாட்டி ஔவையார். அதாவது உலகத்தில் இரண்டே ஜாதிதான், தன்னிடம் இருப்பதை இல்லாதவனுக்கு கொடுப்பவன் உயர் ஜாதி, இருந்தும் இல்லாதவனுக்கு கொடுக்காதவன் இழிந்த ஜாதி என்று அற்புதமாக எழுதினார் ஔவையார். இப்படிப்பட்ட ஜாதி எங்கிருந்து வந்தது? யார் கண்டுபிடித்தார்கள்? மந்திரம் ஓதுபவர்கள் ஜாதியை உருவாக்க மந்திரிமார்கள் அதை கெட்டியாக பிடித்துக் கொண்டன. ஆதியிலே வந்ததில்லை ஜாதி, பாதியிலே வந்ததுதான் ஜாதி. அதனால்தான் அன்று கண்ணதாசன் பாடினார், காக்கையை பாரு கூடி பிழைக்கும், காக்கையை பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு நாடே சிரிக்கும். எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு. உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு என்று அழகாக பாடினார். நானூத்தி நாற்பத்தஞ்சு கிராமங்களில் இன்றைக்கும் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது என்றால் ஜாதியும் சாஸ்திரமும் சம்பிரதாயமும் இன்னும் தலைவிரித்தாடிக் கொண்டுதான் இருக்கிறது. எனவேதான் பெரியார் கூறினார், உன் முன்னோர்களை விட, உன் சாஸ்திர சம்பிரதாயங்களை விட, உன் வெங்காய விளக்கமாத்தை விட உன் அறிவு பெரியது, உன் சிந்தனை பெரியது என்றார். அவரிடம் ஜாதி கொடியதா மதம் கொடியதா என்று கேட்டபொழுது அவர், ஜாதியின் வேர்களை அதிகம், எனவே ஜாதிதான் கொடியது, மதத்தை கூட நம்ம மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் ஜாதியை மாற்றவே முடியாது என்றார்.
அன்று மகாபாரதத்திலே மாதா பிதா குரு தெய்வம் என்ற நால்வராலும் கைவிடப்பட்ட சூரிய புதல்வரான கர்ணன் வில்வித்தை போட்டியில் கலந்து கொள்ள வீரர்களோடு புறப்பட்டான். அப்போது வாத்தியாரான துரோணாச்சாரியார் அவரை வாசலிலேயே மறித்து போட்டிக்கு அனுமதிக்க மறுத்துவிட்டார். போட்டியில் கலந்து கொள்ள வேண்டுமானால் உன் ஜாதி என்ன, உன் மதம் என்ன, உன் தந்தை தாயார் பெயரை கூறிவிட்டு போ என்றார். வெட்கி தலை குனிந்தான் கர்ணன். அப்போது துரியோதனன் கூறினான், உலகில் படித்தவன், அறிவாளி, வீரன் இவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த ஜாதியில் இருந்தாலும் ஜாதியின் பெயரை சொல்லி நீக்காதே என்றான். அன்று துரியோதனன் ஜாதி வெறியை உடைக்காவிட்டால் அவனுக்கு உயிரையே கொடுக்கக்கூடிய கர்ணன் நண்பனாய் கிடைத்திருப்பானா? உலகத்தில் ஜாதி எவ்வளவு கொடியதென்று அன்றே அழுத்தமாக கூறியது மகாபாரதம். இப்படிப்பட்ட கொடிய ஜாதியை பற்றி இதோ ஒரு கவிதை. சாக்கடையில் இறங்குவதற்கும் சாக்கடையில் இறங்குவதற்கும் மனக்குழியில் மாய்வதற்கும் சேரி சனம் இருக்குதுன்னு சாதி சனம் இருக்குதுங்க, எல்லோரும் சமம்னு எழுதி வச்ச சட்டமெல்லாம் போனதெங்க. குடிக்க தண்ணி நானும் கேட்டா கொள்ளையில தான் கொடுப்பாங்க, குடிக்க தண்ணி நானும் கேட்டா கொள்ளையில தான் கொடுப்பாங்க, குடிநீர் தொட்டியில் கூட மலத்தை யாரோ கலப்பாங்க. விலைவாசி ஏற்றம்னு எல்லையில பதட்டம்னு அனுதினமும் அல்லல் படும் நாடு, இதற்கு ஜாதி ஒரு கேடு. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு. முப்பது கோடியும் வாழ்வோம், வீழில் முப்பது கோடியும் வீழ்வோம் என்றார் பாரதி அன்று. இன்றோ நம் எல்லோருக்கும் பிடித்த தல அஜித் அவர்கள் வீரம் படத்திலே கூறியிருப்பார், ரத்தத்துல ஜாதிய பார்க்காத, மொத்தத்துல நான் வளர்க்கிற ஜாதிடா என்று கூறியது போல் தமிழர்களே ஒரே ஜாதியாக இருப்போம், அது முளைக்கும் ஜாதியாக இருப்போம், வீணர்கள் இட்ட ஜாதி வேலியை உடைப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.